Very close friend of mine was Govindarajan. Somehow all that emotion turned as affection for Rajini.
அதாவது இது வரைக்கும் கமல்ஹாசன் அவர்கள் எந்த பேட்டியிலையுமே பகிர்ந்து கொள்ளாத ஒரு விஷயத்தை இப்போது இந்தியா டுடேல கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஒரு பேட்டியில் பகிர்ந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஏன்னா இது வரைக்கும் நம்மளும் கேட்டதில்லை, இது ஒரு புது இன்ஃபர்மேஷனாக இருக்குது நமக்கு. அது மாதிரி சூப்பர் ஸ்டாருமே இந்த விஷயத்தை எங்கேயுமே பகிர்ந்த மாதிரி நமக்கும் தெரியல. என்ன அப்படின்னா, என்ன கேட்குறாங்கன்னா, rajinikanth அவர்களுக்கும் உங்களுக்குமான ஃப்ரெண்ட்ஷிப், நட்பு அப்படிங்கிறது இத்தனை ஆண்டு காலமாக இருக்குது, இன்னமும் தொடர்ந்துக்கிட்டு இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு கமல்ஹாசன் அவர்கள் சொன்ன அந்த விஷயம் நமக்கு ரொம்பவே ஒரு நெகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்திருச்சுன்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னா, கமல்ஹாசன் அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பர் ஒருத்தர் இருந்திருக்காரு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவருடைய பேர் வந்து கோவிந்தராஜன். ஆனால் கமல்ஹாசன் அவர்கள்லேருந்து எல்லாருமே அவர் எப்படி கூப்பிடுவாங்களாம், கோவிந்த ஹாசன் கூப்பிடுவாங்களாம். ஏன்னா அந்த அளவுக்கு கமல்ஹாசன் அவர்களுடைய ஃபேமிலியில் ஒருத்தராக அவர் வந்து இருந்திருக்கார், கோவிந்தராஜன் அப்படிங்கிறவர். இவங்க எல்லாருமே கோவிந்தஹாசன் தான் கூப்பிடுவாங்க. ஆல்மோஸ்ட் எனக்கு வந்து ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்கிறத விட அவர் வந்து எனக்கு ஒரு பிரதர் மாதிரி, என்னை விட வந்து ஒரு மூத்தவர், வயதுலேயும் வந்து ஒரு பெரியவர். அவர் மேலே வந்து அவ்வளோ அஃபெக்ஷனோடு இருந்தேன், அவனும் என் மேலே வந்து அவ்வளோ அன்போடு வந்து இருந்தார். திடீர்னு ஒரு நாள் வந்து அவர் கேன்சரால் இறந்துட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து எனக்கு வந்துச்சு. நான் வந்து ரொம்பவே மனசு உடஞ்சி போயிட்டேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப சின்ன வயசு, அது வந்து இறக்கக்கூடிய ஒரு வயதே கிடையாது. ஆனால் புற்றுநோய் வந்து அவர் இறந்துட்டாருங்கிறத வந்து என்னால் தாங்க முடியல. என்னதான் வந்து இறப்பு அப்படிங்கிறது மனிதனுக்கு வந்து இயற்கையாக வரக்கூடிய ஒன்று தான் அப்படின்னாலுமே கூட அந்த இறப்பை என்னால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியல. சரின்னு சொல்லி நானும் கடந்து வந்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த துக்கம் வந்து என் மனசில் வந்து ஒரு ஆறாத வடுவாக இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு, அந்த நண்பனை இழந்தது. திடீர்னு ஒரு நாள் அபூர்வ ராகங்கள் படம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் கே பாலச்சந்தர் சாரோட. அப்போது சென்னையிலேருந்து ஃபில்ம் இன்ஸ்டியூட்லேருந்து ஒருத்தர் வர்றாரு, ஒரு பையன். அவர் வந்து இன்னொரு கேமியோ ரோல் ஒன்று பண்ணுறாரு அபூர்வ ராகங்களில் அப்படின்னு சொல்லி பாலச்சந்தர் சார் சொல்கிறாங்க. வந்து பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா என்னுடைய நண்பன் கோவிந்தராஜனை ரஜினிக்குள்ளே நான் பார்த்தேன். அப்படியே என்னுடைய நண்பன் வந்து எப்படி இருப்பானோ கோவிந்தராஜன், அதே மாதிரியே வந்து ரஜினியுடைய முக அமைப்பாக இருக்கட்டும், தோற்றம் எல்லாம் அப்படியே இருந்துச்சு. அதனாலேயே என்னவோ தெரியல, என்னுடைய நண்பன் கோவிந்தராஜன் மேலே நான் வச்சுருந்த அந்த அஃபெக்ஷன், அந்த எமோஷன், அது எல்லாத்தையும் நான் அப்படியே ரஜினி மேலே வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிட்டேன். அப்படியே ரஜினி மேலே அந்த அன்பு எல்லாமே வந்து எனக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அது என்னவோ தெரியல, அப்படி தான் வந்து எங்களுடைய நட்பு வந்து ஆரம்பிக்கணும்னு இருக்கோ என்னவோ தெரியல. இதை விட மிகப்பெரிய ஆச்சரியம், என்னுடைய நண்பன் இறந்து போனதும் கேன்சரால தான். அபூர்வ ராகங்கள் படத்தில் rajinikanth கேரக்டர், அந்த கேரக்டருமே கேன்சரால் இறந்து போகிற மாதிரி தான் இருக்கும் படத்தில். அப்படி ஆரம்பித்தது எங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் இன்னமும் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு, இதுக்கு அப்புறமும் தொடரும் அப்படின்னு கமல்ஹாசன் அவர்கள் சொல்லியிருக்காங்க அந்த பேட்டியில். இது எவ்வளோ பெரிய ஒரு வியக்கத்தக்க ஒரு விஷயம் அப்படிங்கிறத நீங்களும் புரிஞ்சுக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா அவருடைய நண்பர் இறந்ததும் கேன்சரால், அதே போல் அபூர்வ ராகங்கள் திரைப்படத்தில் ரஜினி அவர்களுடைய கதாபாத்திரமும் கேன்சர் வந்து இறந்து போகிற மாதிரி தான் இருக்கும். அவரும் அவருடைய நண்பர் கோவிந்தராஜன் அவர்கள் மாதிரியே இருந்திருக்காரு. இவரையும் தன்னுடைய நண்பராகவும் பார்த்துருக்காரு. அதுக்கு பிறகு இந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஆரம்பித்து இப்போ வரைக்கும் தொடருது அப்படின்னா நிச்சயமாக இது ஒரு மிராக்கிளான ஒரு விஷயமாக தான் நமக்கு தெரியுது. உண்மையாகவே எவ்வளவோ நம்முடைய வாழ்க்கையில் மிராக்கிள்ஸ் அப்படிங்கிறது நடக்கும். சூப்பர் ஸ்டாரே சொன்ன மாதிரி மிராக்கிள்ஸ் டூ ஹேப்பன் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறதும் துவங்கியிருக்கு. அப்படிங்கிறப்போ நமக்கு ரொம்ப இது நம்மளை வந்து நெகிழ வைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு கமல்ஹாசன் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயம். நிச்சயமாக உங்களுக்கும் இது அப்படி தான் இருக்கும்னு நம்புகிறோம். ஆனால் கமல்ஹாசன் அவர்களே சொன்ன மாதிரி என்ன மாதிரி ரஜினி மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு முன்னாடி இருந்ததே கிடையாது சினிமாவில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார் கமல்ஹாசன் அவர்களுடைய அந்த பாராட்டு விழாவில் பேசுகிற போது. நிச்சயமாக இதற்கு பிறகும் அது மாதிரி வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நம்ம பார்க்க முடியாது தமிழ் திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும். நீங்கள் கமல்ஹாசன் அவர்கள் சொல்லியிருக்கிற இந்த விஷயம் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோவை அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வரைக்கும் யாருக்கும் தெரியாத ஒரு செய்தி இது. அதனால் கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.